கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அவன் அவரை தன் கையில் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்திரித்து. Luke chapter two verse twenty eight. Simeon took him in his arms and praised God. இயேசு கிறிஸ்துவாகிய குழந்தையை தன் கையிலே சிமியோன் ஏந்தி கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது சிமியோனின் பாடலாக இதை நாம் கவனிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து இரட்சணியம் என்று தன்னுடைய வாயினால் அறிக்கையிட்டு தேவனை துதித்து தேவன் தனக்கு கொடுத்த வாக்குறுதியின்படியே அவரை பார்க்கிற வரைக்கும் நீ மரணமடைய மாட்டாய் என்று சொன்னதை வார்த்தையை இப்பொழுது சொல்லி, இப்பொழுது உமது அடியேனை சமாதானத்துடனே போக விடுகிறீர், தேவரீருடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி கர்த்தரை துதித்து பாடி மகிமைப்படுத்துகிறதை, தன்னுடைய மரணத்தை குறித்த பயம் இல்லாமல் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர் இங்கே வந்திருக்கிறார், பிறந்திருக்கிறார், என் கைகளிலே அவர் தவழ்கிறார் என்கின்ற அந்த உன்னத நம்பிக்கையோடு தேவனை துதித்து பாடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும் என்ற சங்கீதக்காரனுடைய அனுபவம். எல்லா துன்பமான சூழ்நிலைகளிலும் தேவனை துதித்து பாடுகின்ற ஒரு பாடலாக சிமியோனின் பாடலை நாம் இங்கே கவனிக்கின்றோம். கிறிஸ்துவின் பிறப்பு அவரை துதிக்கச் செய்கிறது என்பதை நாம் அறிந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.